வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலகிருஷ்ணன். எங்கள் சேனலுக்கு புதியவர்கள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அழுத்தி இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோட பகிர மறக்காதீங்க. இன்னைக்கு நாம பேச போறது tamil சினிமால பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கிய படம் ஜனநாயகன். இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகுது, ஏன் டிலே ஆனது, இந்த படத்துல என்ன ஸ்பெஷல், விஜய் அவர்களுக்கு இது ஏன் முக்கியமான படம், அனைத்தையும் இன்று முழு விவரமா பார்க்கலாம். படத்தின் முக்கிய தகவல்கள். ஜனநாயகன் இயக்கம் h Vinoth, நடிப்பு விஜய், இசை அனிருத் ரவிச்சந்திரன், தயாரிப்பு கேவிஎன் புரொடக்ஷன்ஸ். இந்த படம் ஒரு சாதாரண ஆக்ஷன் படம் இல்லைங்க. இது ஒரு அரசியல் சார்ந்த ஆக்ஷன் டிராமா படம் என்று சொல்லப்படுகிறது. ஜனநாயகன் என்ற பெயரே சொல்லுது, மக்களின் நாயகன், மக்களோட குரல், அதிகாரத்துக்கு எதிராக நின்ற மனிதன்.
ரிலீஸ் தேதி என்ன ஆனது? முதல்ல இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் ரிலீஸ் ஆகும்னு அறிவிக்கப்பட்டது. ரசிகர்கள் எல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. ஆனா என்னாச்சு? சிபிஎஃப்சி சான்றிதழ் பிரச்சனை காரணமாக படம் டிலே ஆனது. சில காட்சிகள் குறித்து சர்ச்சை எழுந்ததாக தகவல்கள் வந்தது. இந்த விஷயம் நீதிமன்றத்துக்கும் போனது. அதற்கு பிறகு மறுபரிசீலனை நடந்தது. இப்போ வரை அதிகாரப்பூர்வ ரிலீஸ் தேதி இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. ஆனா தயாரிப்பு தரப்பு விரைவில் அறிவிப்போம்னு கூறியிருக்காங்க. ஏன் இந்த படம் முக்கியம்? இது ஒரு சாதாரண படம் இல்ல. பல தகவல்களின்படி இது விஜய் அவர்களின் இறுதி திரைப்படமாக இருக்கலாம்னு பேசப்படுகிறது. அவர் அரசியலுக்கு முழுமையாக செல்ல போறாராம். அதனால இந்த படம் ஒரு ஹீரோவின் சினிமா பயணத்துக்கு ஒரு பெரிய நிறைவு போல இருக்கலாம். மக்கள் மத்தியில் ஒரு மெசேஜ் சொல்லும் படமாக இருக்கும்னு எதிர்பார்ப்பு.
கதையின் எதிர்பார்ப்பு. அதிகாரப்பூர்வ கதை வெளியிடப்படவில்லை. ஆனா பெயர் பார்த்தா மக்கள், அரசியல், ஊழல், அதிகார துஷ்பிரயோகம் இவைகளை மையமாக கொண்ட கதை இருக்கலாம். ஒரு சாதாரண மனிதன் அதிகாரத்திற்கு எதிராக மக்களுக்காக போராடுற கதை. Mass moments, powerful dialogues, political punch scenes இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும் என்று ரசிகர்கள் நம்புறாங்க. இசை மற்றும் டெக்னிக்கல் இரண்டு நிமிடம். இசையமைப்பாளர் அனிருத் ரவிச்சந்திரன். அவரோட பிஜிஎம் என்றால் ஆல்ரெடி கூஸ்பம்ஸ். பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருந்தா பிஜிஎம் இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். சினிமட்டோகிராஃபி, ஆக்ஷன் சீக்வென்சஸ் எல்லாமே பெரிய அளவில் இருக்கும் என்று கூறப்படுகிறது.
ரசிகர் எதிர்பார்ப்பு. சோஷியல் மீடியால ரசிகர்கள் ஆல்ரெடி ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க. ஃபைனல் தளபதி ஃபில்ம் என்று பேசுறாங்க. ட்ரெய்லர் வந்தா இன்டர்நெட் பிரேக் ஆகும் என்று பலர் சொல்றாங்க. முடிவு. மொத்தத்துல ஜனநாயகன் ஒரு சாதாரண படம் இல்ல, ஒரு காலகட்டத்துக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கும் படமாக இருக்கலாம். ரிலீஸ் தேதி அதிகாரப்பூர்வமாக வந்தவுடன் நான் ஃபுல் அப்டேட்டுடனே உங்களுக்கு கொண்டு வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்கள் கருத்து சொல்லுங்க. அடுத்த வீடியோ என்ன விஷயத்துல வேண்டும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஜனநாயகன் மூவி பற்றிய இன்னும் அப்டேட் வேணும்னா மேலே இருக்கும் கார்ட்லையும் இந்த வீடியோ முடிந்த பிறகு வரும் என் கார்ட்லையும் கிளிக் பண்ணி அந்த வீடியோவும் மறக்காமல் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் பாலகிருஷ்ணன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி.